Om Namah Shivaya. Voice by www.shivasiddhar.org.
சித்த தரிசனம் பெற வைக்கும் ஒரு எளிய பயிற்சி முறை. சித்தர்களை நாம் எல்லோருமே நம்புகிறோம். சில விஷயங்கள் நாம் கேள்விப்பட்ட வரையில் மிகைப்படுத்துதல் போல தோன்றினாலும் அவர்கள் இருக்காங்க. இன்னும் பல வகையில் தன்னை நம்பினவர்களுக்கு சித்தர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் எல்லோருமே ஓரளவுக்கு ஒப்புக்கொள்கிறோம். 18 சித்தர்களுக்குள்ளே ஒருவர் நம் முன்னோர்களில் ஒருவராக கூட இருக்கலாம். இயல்பாக உங்களுக்கு யார் மேல் ஈடுபாடு வருகிறதோ அவர்தான் நீங்கள் சந்திக்க விரும்புகின்ற சித்தர். தியானத்தில் ஒரு நிலையை அடைந்த பிறகு உங்களுக்கு இது தெரிய வரும். ஞானக்கோவை என்னும் சித்தர்கள் பாடலை படித்தால் உங்களுக்கு யாரேனும் ஒரு சித்தர் மேல் ஈடுபாடு வரும். அவர்தான் உங்கள் ஜென்ம விமோச்சகர். 18 வயதிற்கு மேல் ஆனவர்கள் மட்டுமே இந்த பயிற்சியை செய்யவும். ஒரு திருவிளக்கை 8 அடி தூரத்தில் வைக்க வேண்டும். தாமரை நூல் திரியிட்டு பசு நெய் ஊற்றி விளக்கேற்றுங்கள். ஒரு சிறிய காசி சொம்பில் சுத்தமான தண்ணீர் எடுத்து விளக்கு முன் வைக்கவும். ஆசன பலகை அல்லது தரையில் மஞ்சள் துணி விரித்து விளக்கு ஒளி 8 அடி தூரத்தில் உங்கள் புருவ மத்திக்கு நேர்கோட்டில் இருக்கும்படி அமர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் சந்திக்க விரும்பும் சித்தர் பெயரை மனதுக்குள் நினைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் ஓம் சிங் ரங் அங் சிங், மறுபடியும் சொல்றேன், ஓம் சிங் ரங் அங் சிங் என்ற மந்திரத்தை திருவிளக்கை பார்த்தபடி மனதுக்குள் ஜெபித்து வாருங்கள். இந்த மந்திரம்தான் விண்வெளியில் இருக்கும் சித்தரை உங்கள் பக்கம் ஈர்க்க தேவையான அலைவரிசையை டியூனர். நீங்கள் ஆரம்பிக்கும் தினம் அமாவாசை தினமாக இருக்கட்டும். தினமும் இடைவிடாமல் 90 நாட்களுக்கு ஜெபிக்க வேண்டும். நீங்கள் பயிற்சி மேற்கொள்ள வேண்டிய நேரம் இரவு 8லிருந்து 9 மணி வரை. இந்த ஒரு மணி நேரத்தில் உங்களால் எவ்வளவு ஜெபிக்க முடியுமோ அவ்வளவு ஜெபிக்கலாம். எண்ணிக்கை முக்கியமில்லை. ஜெபம் முடிந்த பிறகு இரவு உணவாக படையல் செய்த பழங்களை உண்டு பின் காசி சொம்பில் நீரை அருந்தவும். இரவு உணவாக பால் சாதம் சாப்பிடலாம். பயிற்சி மேற்கொள்ளும் போது மொத்த நாட்களும் உப்பு, புளி, காரம் குறைத்துக் கொள்வது நல்லது. அசைவ உணவு, புகை, மது கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இதனால் உங்களுக்கு மனபலம் கூடும். கண்டிப்பாக 90 நாட்களுக்குள் உங்களுக்கு சித்தர் தரிசனம் கிட்டும். எதையோ எங்கெங்கோ முயற்சிகள் வீணடிப்பதை விட நேரடியாக சித்தரையே தரிசனம் செய்து விடுதல் நலம். நன்றி.